Welcome to Sarasus Samayal. இது வரைக்கும் நான் கொடுத்த ரெசிபிஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு குழி பணியாரம் தான் பார்க்க போகிறோங்க. அது குழி பணியாரமே எல்லாமே தாளித்து கொட்டி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டி தான் ஊற்ற போகிறோம். அதுக்கு நான் சாதாரண இட்லி தோசை மாவு தான் எடுத்துக்கிட்டேங்க. சாதாரணமாக நம்ம புழுங்கல் அரிசி போட்டு உளுந்து வெந்தயம் போட்டு ஊற வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி கரைச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம தனியாக பணியாரத்துக்கு மட்டும் அரைக்கிறோம் அப்படின்னா இந்த இட்லி தோசை மாவுலேயே வந்து ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி கலந்துட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா முருகலாக பணியாரம் வருங்க. சாதாரணமாக வீட்டில் இருக்க இட்லி மாவில் தான் இன்றைக்கி நான் ஊற்ற போகிறேன். எடுத்து மாவு கரைச்சி வச்சுருக்கேங்க. தேங்காய் சட்னி இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் தேங்காய் சட்னி தண்ணியாக அரைச்சா நல்லாயிருக்கும், இல்லைன்னா கார சட்னியும் நல்லாயிருக்குங்க. தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. கூடவே உளுத்தம்பருப்பு ரெண்டுமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கடுகும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. இந்த கடுகு பொரிஞ்சு இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக செவந்து இந்த மாதிரி வந்துடணுங்க. வந்ததுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயம்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக வதங்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் அதில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சம் கேரட் துருவல் சேர்த்துருக்கேன். கேரட் துருவல் உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். கேரட் துருவல் சேர்த்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. வதங்க வேண்டியதில்லை கேரட் துருவல்லாம். இப்போ எல்லாத்தையுமே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் கலக்கியாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இன்றைக்கி மழைங்கிறதால ஸ்கூல் லீவு. எங்கள் குட்டிம்மா நான் தான் கலந்து வைப்பேன், நான் தான் பணியாரம் ஊற்றுவேன் அப்படின்னு அடம் பண்ணாங்க. சரின்னு அவங்க போக்கில் விட்டுட்டேன். அப்புறமா கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நான் ஊற்றி கொடுத்தேங்க. அதுக்கப்புறமா வந்து பணியாரமெல்லாம் இப்போ அவங்க தான் ஊற்றுனாங்க. எங்கள் குட்டிம்மா ஊற்றி கொடுத்து தான் நாங்கள் உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டோம். இன்றைக்கி ரொம்ப பொறுமையாக பணியாரம் இந்த மாதிரி எல்லா குழிக்குமே ஊற்றுனாங்க. இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நல்லா செவந்து வந்துடும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம எல்லா பணியாரத்தையுமே இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் பெரட்டி விட்டதுக்கப்புறமா எண்ணெய் விடணுங்க. சாதாரணமாக பணியாரம் அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்குங்க. நான் அந்த எண்ணெயுமே வந்து கரெக்டாக எல்லாத்துலேயுமே வந்து ட்ராப் ட்ராப்பாக விழுகிற மாதிரி தான் நான் பார்த்துக்குவேன். இப்போ பணியாரம் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ரெண்டு பக்கமே வெந்துருச்சு. இப்போ எங்கள் குட்டிமா எடுத்துகிட்டு இப்போ அடுத்த செட்டையும் ஊற்றுறாங்க. பொறுமையாக இந்த மாதிரி எங்களுக்கு காலையில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு இன்றைக்கி எங்கள் குட்டிமா தான் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க பணியாரம். இந்த மழைக்கு நல்லா சூடான கார பணியாரம்னு சொல்லலாம், இதை குழி பணியாரம்னு சொல்லலாங்க. இப்போ பாருங்கள், அவங்களே பிச்சு காட்டுறாங்க. அவங்க பிச்சுட்டு அவங்க தான் சாப்பிட்றாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதை அப்படியே சட்னியில் தொட்டு எங்கள் குட்டிமா எனக்கு ஊட்டி விட்டுட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே தாளித்து கொட்டுறோம் இல்லைங்களா. அதனால் இந்த பணியாரத்துக்கு வந்து சட்னியே தேவையில்லை. இருந்தாலும் தேங்காய் சட்னி எங்கள் வீட்டில் வந்து தண்ணியாக அரைச்சிருவேங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்னங்க, இந்த மழை நேரத்தில் நீங்களும் காலை நேரத்துக்கு டிஃபனுக்கு இந்த மாதிரி குழிப்பணியாரம் செய்ய போகிறீங்க தானே? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.